அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். என்ன இருந்தாலும் சீமான் அண்ணன் அப்படி செஞ்சிருக்க கூடாதுங்க. யாராச்சும் 2000 ரூபாய் டிஷர்ட் போட்டுக்கிட்டு 30,000 ரூபாய் ஷூவை மாட்டிக்கிட்டு மாடு மேய்ப்பாங்களா? ஆடு மாடு மேய்க்கிறவங்க எவ்வளவு எளிமையா இருப்பாங்க. ஆனா சீமானை பாருங்க, எவ்வளவு ஆடம்பரமா இருக்கிறாரு. சோ அதனால தாங்க சொல்றேன், சீமான் செய்யறது எல்லாமே விளம்பரம், வெறும் நாடகம், அதுல எந்த ஒரு அரசியலுமே இல்லை அப்படின்னு சில தற்குறி தவெக அணில்களும் திராவிட சில்லறைகளும் கடந்த 2 நாளா அண்ணன் சீமான் அவர்கள் தடையை மீறி மேய்ச்சல் நில உரிமைக்காக மாடு மேய்க்கும் போராட்டத்தை நடத்தியது தொடர்பா தங்களுடைய விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு வராங்க. அதை பார்க்கும்போது யாரா நீங்கெல்லாம் தின்ன சாப்பாடு செமிக்கல அப்படின்னா எங்கயாச்சும் ரோட்ல போய் படுத்துக்கிட்டு உருளு, இல்லையா ஏதாச்சும் கோவில்ல போய் அங்க பிரதர்சனம் பண்ணு, புண்ணியமாச்சும் கிடைக்கும். அது கூட முடியலையா கம்முன்னு வீட்டுல படுத்து தூங்கு, உடம்பாச்சும் நல்லா இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுக்குடா அரசியல் பேச வரீங்க? நாங்களும் விமர்சிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல கண்டதையும் உளறி வைக்கிறீங்க, கக்கி வைக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு விமர்சனமாடா? சரி, விமர்சிக்கிறது தான் விமர்சிக்கிறீங்க, கொஞ்சமாச்சும் லாஜிக்கா கேள்வி கேட்கிறீங்களா? இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் 2000 ரூபாய் டிஷர்ட்டும் 30,000 ரூபாய் ஷூவும் போட்டுக்கிட்டு மாடு மேய்ச்சதுனால ஏதாச்சும் நஷ்டம் ஏற்பட்டுடுச்சா? இந்த நாட்டுக்கு ஏதாச்சும் பெரிய நஷ்டம் ஏற்பட்டுடுச்சா? இல்ல தனிப்பட்ட முறையில உனக்கு ஏதாச்சும் நஷ்டம் ஏற்பட்டுடுச்சா? பெட்ரோல் விலை ஏறிடுச்சா? பால் விலை ஏறிடுச்சா? மின் கட்டணம் ஏறிடுச்சா? சொத்து வரி ஏறிடுச்சா? என்னதாண்டா பிரச்சனை? இந்த நாட்டோட பொருளாதாரமே முடங்கி போயிருச்சா? எதுவுமே இல்லைல்ல. அப்புறம் இதெல்லாம் ஒரு விமர்சனம் அப்படின்னு தூக்கிட்டு வரீங்க. டேய், அண்ணன் சீமான் அவர்கள் டிஷர்ட்டையும் ஷூவையும் போட்டுக்கிட்டு மாடு மேய்க்கும் போது அங்கிருக்கும் மாடுகளே மிரண்டு ஓடாம அதை ஏத்துக்கிட்டு அமைதியா மேய போயிருச்சு. அதுங்களுக்கே அதை பத்தி கவலை இல்லை அப்படிங்கிற போது தடி மாடு, தற்குறி மாடு உனக்கு என்னடா கேடு? ரெண்டாவது, இந்தந்த வேலை செய்யறவன் இப்படிதான் ட்ரெஸ் போடணும், இப்படிதான் உடை உடுத்தணும் அப்படின்னு சொல்றதே ஒரு விதமான ஜாதி ஆணவ மனநிலை தான், அப்பட்டமான சனாதன பார்ப்பனிய புத்தி தான். விவசாயம் பார்க்கிறவன், ஆடு மாடு மேய்க்கிறவன் எல்லாம் மேல சட்டை போடக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாது, இடுப்புல வேட்டி மட்டும்தான் கட்டி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அப்பட்டமான பண்ணையார் புத்தி. இந்த புத்தியை வச்சுக்கிட்டு நீங்க அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கிறீங்க. அடுத்தது, இப்ப டிஷர்ட்டையும் ஷூவையும் போட்டுக்கிட்டு ஆடு மாடு மேய்க்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா பல உலக நாடுகள்ல பல நவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி தான் இன்னைக்கு ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உங்களுடைய திராவிட தளபதி கடந்த காலத்துல என்ன பண்ணாரு? கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டுக்கிட்டு போனாரு. கொஞ்சமாச்சும் உலக அறிவை வளர்த்துக்கோங்க. இணையத்துல போய் தேடி பாருங்க, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மேய்ச்சல் நிலங்களை வைத்திருக்கக்கூடிய நாடுகள் என்னென்ன அப்படின்னு பட்டியல் எடுத்து பாருங்க. அங்கெல்லாம் எப்படி ஆடு மாடுகளை நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மேய்க்கிறாங்க அப்படிங்கிறதையும் தேடி படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. நான் வேணும்னா எடுத்துக்காட்டுக்கு 1-2 சொல்றேன். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மேய்ச்சல் நில பரப்பளவை வைத்திருக்கக்கூடிய நாடுகள் Australia, Mongolia, New Zealand, Argentina, Brazil, America. இந்த நாடுகள்ல என்னென்ன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறாங்க தெரியுமா? GPS tracking, drone, helicopter, jeep, scooter, all terrain vehicle. இதுவும் இல்லைன்னா லோக்கலா குதிரையை வச்சுக்கிட்டு முட்டிக்கால் வரைக்கும் பூட்ஸ் போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டும் டெனிம் ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு தலையில ஒரு தொப்பியை வச்சுக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சாதாரணமா போய் இணையத்துல தேடினாலே இதெல்லாம் கிடைக்கும். ஆக உங்களுக்கு உள்ளூர் அறிவும் இல்ல, உலக அறிவும் இல்ல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நியாயமா பார்த்தா உன் விமர்சனம் எப்படி இருந்திருக்கணும்? இப்ப தடையை மீறி மாடு மேய்ச்சதுனால என்ன பெரிய பயன் கிடைச்சிட போகுது? இந்த மேய்ச்சல் நிலங்களையும் அந்த மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமைகளையும் பாதுகாப்பதன் மூலமாகவும், இல்லைன்னா இந்த கால்நடைகளை வளர்த்து பராமரிப்பதன் மூலமாகவும் என்ன பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுட போகுது அப்படின்னு கேட்டிருந்தேன்னு வையு, இது ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்வியா இருந்திருக்கும், விமர்சனமா இருந்திருக்கும், அதை மதிச்சு பதில் சொல்லியிருக்கலாம். ஆனா நீ என்ன பண்ற? சீமான் அண்ணன் என்ன சட்டை போடுறாரு, என்ன பேண்ட் போடுறாரு, உள்ள என்ன கலர்ல ஜட்டி போடுறாரு, இப்படிதானே நீ பேசுற. இதெல்லாம் ரொம்ப முக்கியமா சொல்லு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? இந்த விமர்சனத்துக்கெல்லாம் எந்த மதிப்பும் கிடையாது. இதை விட்டா வேற என்ன பேசுவ? ஆடு மாடு மேய்க்கிறது பிற்போக்குத்தனம், இதனால எல்லாம் எந்த ஒரு வருமானமும் கிடையாது அப்படின்னு பேசுவ. கால்நடை துறை சார்ந்து எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்கு, அதுல எத்தனை லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இருக்கு அப்படின்னு ஏதாச்சும் தெரியுமா உனக்கு? நான் சில அடிப்படையான தகவல்களை மட்டும் சொல்றேன். தமிழ்நாடு அரசு ஓர் ஆண்டுக்கு இந்த கால்நடை துறை சார்ந்து மட்டுமே ஏறத்தாழ 60,000 கோடி ரூபாய் வரைக்கும் வருமானத்தை ஈட்டுது. எடுத்துக்காட்டுக்கு பால் உற்பத்தி துறை இருக்கு தெரியுமா? இந்த பால் உற்பத்தி துறையால மட்டும் 40,000த்துல இருந்து 50,000 கோடி ரூபாய் வரைக்கும் வருமானம் கிடைக்குது. ஆனா கேவலம் உடலை கெடுக்கிற சாராயத்தை வித்து 45,000 கோடி ரூபாயத்தான் இந்த தமிழ்நாடு அரசு வருமானமா ஈட்டுது. ஆனா கால்நடை துறையில வெறும் பால் உற்பத்தியால மட்டுமே 40,000த்துல இருந்து 50,000 கோடி ரூபாய் வரைக்கும் நமக்கு வருமானம் கிடைக்குது. அடுத்து இறைச்சி உற்பத்தின்னு ஒரு துறை இருக்கு. இந்த இறைச்சி உற்பத்தியால ஒரு ஆண்டுக்கு 5,000 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குது.
அடுத்து தோல் பதனிடுதல் தொழில், இந்த தொழிலால மட்டும் 5000 கோடி ரூபாய் வருமானம் இருக்கு. அடுத்து உரம், எரு மற்றும் உரம், இந்த துறையால மட்டும் ஏறக்குறைய ஒரு 2000 கோடி ரூபாய் வருமானம் இருக்கு. ஆக மொத்தம் ஓராண்டுக்கு தமிழ்நாட்டோட GSDPல இந்த கால்நடை துறையால மட்டும் 4ல இருந்து 5 விழுக்காடு வரைக்கும் பங்களிப்பு இருக்கு. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும். ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பால் உற்பத்தி துறையில மட்டும் 1.2 லட்சம் கோடி ரூபாய்க்கு வருமானம் இருக்கு. இதை தவிர்த்து ஒட்டுமொத்த கால்நடை துறையாலையும் இந்தியாவிற்கு 10 லட்சம் கோடி ரூபாய், எவ்வளவு? 10 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குது. இது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தோட GDPல 5 விழுக்காடு. எவ்வளோ பெரிய பொருளாதாரம், எத்தனை ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கு தெரியுமா இந்த துறையில. இப்படிப்பட்ட ஒரு துறை, இத்தனை லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு துறைக்கு மூலதனம் என்ன? ஆடு மாடுகள். அந்த ஆடு மாடுகளுக்கான சாப்பாடு எங்க இருந்து கிடைக்கும்? மேய்ச்சல் நிலத்துல இருந்து கிடைக்கும். அந்த மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. அந்த மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமைகளுக்காகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தடையை மீறி மாடு மேய்க்கும் போராட்டத்தை முன்னெடுத்தாரு. ஆக இந்த போராட்டத்துக்கு பின்னாடி 10 லட்சம் கோடி ரூபாய்க்கான வருமானம் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும், சரியா? தமிழ்நாட்டுல ஏறக்குறைய 29 லட்சம் ஏக்கர் மேய்ச்சல் நிலங்கள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதுல பாதிய கூட காணோம். சிப்காட் அமைக்கிறேன், சுரங்கம் தோன்றேன் அப்படின்னு பாதிக்கும் மேல அழிச்சு முடிச்சுட்டாங்க. மேய்ச்சல் நிலங்கள் குறைய குறைய கால்நடைகளோட எண்ணிக்கையும் குறையும். கால்நடைகளோட எண்ணிக்கை குறைய குறைய நாம் நம்முடைய உணவு தேவைக்காக அண்டை மாநிலத்தையோ அண்டை நாட்டையோ சார்ந்திருக்க வேண்டிய நிலை ஏற்படும். சாப்பாட்டுக்காக அடுத்தவங்கிட்ட கையேந்த வேண்டிய நிலை ஏற்படும். இப்ப மாடுகிட்ட இருந்து நமக்கு பால் கிடைக்குது, ஆடு மாடுகிட்ட இருந்து நமக்கு இறைச்சி கிடைக்குது. ஆடு மாடுகளோட எண்ணிக்கை தொடர்ந்து குறைஞ்சுக்கிட்டே போறதுனால ஆட்டு இறைச்சிக்காகவும் பாலுக்காகவும் நாம பெரும் அளவிற்கு ஆந்திராவை சார்ந்து இருக்கிறோம். நீ ஒவ்வொரு லிட்டர் பால் வாங்கும் போதும் அதுக்கு கொடுக்குற காசு ஆந்திராவுக்கு போகுது. நீ சம்பாரிச்சு ஆந்திராவை வளர்த்து விடுற. ஒவ்வொரு கிலோ ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ வாங்கும் போதெல்லாம் அந்த வருமானம் கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் போகுது. நீ சம்பாரிச்சு தமிழ்நாட்டை முன்னேத்தாம என்ன பண்ற? ஆந்திராவையும் கேரளாவையும் முன்னேத்திக்கிட்டு இருக்கிற. இதுக்கு பேர் என்ன? அடிமை சேவகம். உணவுக்காக இன்னொருத்தங்கிட்ட கையேந்தி பிச்சை கேட்கிறத்தனம். இந்த நிலை நாளைக்கு வந்துடக்கூடாது. இப்ப இருக்கிற நிலை இன்னும் மோசமா போயிடக்கூடாது. உணவுக்காக இன்னொருத்தனை நம்பி இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டா நாளைக்கு அவன் வைக்கிறது தான் சட்டம், அவன் நிர்ணயிக்கிறது தான் விலை, அவன் சொல்ற விலையை கொடுத்து நீ வாங்கி சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த நிலைக்கு யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கறதுனால தான் தளப்பாட அடிச்சுக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் மேடை தோறும் தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தியும் ஆடு மாடு வளர்த்தலை பற்றியும் விவசாயத்தை பத்தியும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு.
அவரு சொல்லும் போது யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனா ஒவ்வொருத்தனும் தனிப்பட்ட முறையில பாதிக்கும் போதுதான் புரிஞ்சுக்கிறீங்க. அப்படி ஒரு கட்டத்துல சாப்பாட்டுக்காக பிச்சை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும்ல, அன்னைக்கு புரியும் அண்ணன் சீமானோட இந்த போராட்டங்கள் எல்லாம் எவ்வளவு வீரியமானது, தேவையானது அப்படின்னு. அது வரைக்கும் தற்குறிகளா இப்படியே புலம்பிக்கிட்டே கடங்க, சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.